ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர் நியூ சிலபஸில் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிலபஸ் வைஸ் வந்து தமிழில் ஆர்டர் வைஸாக நம்ம வந்து வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓரெழுத்து ஒரு மொழி தான் பார்க்க போகிறோம். ஓரெழுத்து ஒரு மொழி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவன்த்லேயும் எயித்லேயும் நியூ புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க ஓரெழுத்து ஒரு மொழி. சரிங்களா? இப்போ ஓரெழுத்து ஒரு மொழினா உங்களுக்கு என்னன்னு தெரியும், ஏற்கனவே நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. ஓரெழுத்து ஒரு மொழினா என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், இப்போ அவங்க வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஈ, பூ, கை, இதை வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உங்களை வந்து கவனிக்க சொல்கிறாங்க. இதை நீங்கள் வந்து கவனிக்கும் போது பாருங்கள், இவை ஒவ்வொன்றிற்கும் பொருள் வந்து இருக்குது. ஈ, பூ, கை, இதில் ஒவ்வொன்றுக்குமே வந்து பொருள் இருக்குது. இவ்வாறு ஓர் எழுத்தை பொருள் தரும் சொல்லாக வந்து ஒரு எழுத்துக்கு வந்து பொருள் இருந்துச்சு அப்படின்னா அதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நன்னூல் எழுதினவங்க தான் யார்? பவந்தி முனிவர்னு சொல்லி உங்களுக்கு வந்து தெரியும். தமிழில் இதை வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். நன்னூல் எழுதினவர் யார்? பவந்தி முனிவர்னு உங்களுக்கு தெரியும். அவர் என்ன சொல்லியிருக்காரு? தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். இதில் இந்த நோ தூ தவிர அந்த நாற்பத்தி ரெண்டு எழுத்து இருக்கு இல்லையா, அந்த நாற்பத்தி ரெண்டு எழுத்தில் நோ தூ இந்த ரெண்டு சொற்களை தவிர மீதி இருக்க நாற்பது எழுத்துக்களும் பார்த்திங்கன்னா எந்த எழுத்தாக இருக்கும் அப்படின்னா நெடில் எழுத்தாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதுலேருந்து ஒரு மூணு பாயிண்ட் வந்து நம்ம பார்த்தோம். நன்னூல் எழுதினவங்க யார்? பவந்தி முனிவர். First point. Okay, மொத்தம் எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது? புதுசாக படிக்கிறவங்களுக்காக இது நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குன்னு சொல்லி யார் சொன்னாங்க? பவந்தி முனிவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. சரி, ஓகே, மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்தில் நோ தூ தவிர, ஓகேங்களா, மீதி இருக்கிற நாற்பது எழுத்துக்களும் என்ன எழுத்துக்களாக இருக்கும்? நெடில் எழுத்துக்களாக வந்து இருக்கும். இதில் இப்படி தான் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், பாயிண்ட்டை பிரித்து வந்து படிக்கணும். புதுசாக படிக்கிறவங்களுக்காக இது வந்து நான் சொல்கிறேன், ஏற்கனவே படித்தவங்களுக்கு இது தேவையில்லை. இப்போ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை இருக்குது அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு வந்து இருக்குது. இந்த நாற்பத்தி ரெண்டை அப்படியே படிச்சிங்கன்னா கண்டிப்பாக மெமரைஸ் ஆகாது. எப்படி படிக்கணும் அப்படின்னா ஷார்ட்கட் போட்டு தான் நீங்கள் வந்து படிக்கணும், வேறு வழி கிடையாது. இப்போ ஆ பசு அப்படின்னா பசு எப்படி கத்தும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ பசு அப்போ ஆ அப்படின்னு சொல்லி கத்தும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈ எப்படி ஷார்ட்கட் போடுறீங்க? இழிக்காத கொடு, அது சிரிச்சிட்டே இருக்காத கொடு அப்படின்னு சொல்லி ஈ கொடு அந்த மாதிரி. அடுத்தது ஊ இறைச்சி. அடுத்தது ஏ ஏ சீக்கிரமாக அம்பூடு அப்படின்றது. அடுத்தது ஐ ஐ தலைவன் வந்துட்டான் அந்த மாதிரி. ஓ மதக நீர் தாங்கும் பலகை. கா காசோலை கூட ஈஸியாக போட்டுருவீங்க. கு பூமி, பூமி கு அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. இப்போ ஒரு சிலதெல்லாம் ஈ அப்படின்னு என்னது டக்குன்னு இழிக்காத குடுன்னு சொல்லி பார்த்தோம். ஏ அம்பு, அம்பு டக்குன்னு விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஐ தலைவன், இதெல்லாம் ஒரு சில லெட்டர்ஸ்லாம் நான் போய் நம்மளுக்கு வந்து குட்டி குட்டி ஷார்ட்கட் போட்டாலே மெமரைஸ் ஆயிரும். அந்த மாதிரி இந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் ஷார்ட்கட் போட்டு தான் படிக்கணும், வேறு வழி கிடையாது. இந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழியை நீங்கள் படிச்சுக்கணும். படிச்சுட்டு அதுக்கப்புறம் தெரிந்து கொள்வோம்ல வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழிகள்னு சொல்லிட்டு உயிரெழுத்துனா என்ன, மகர வரிசையில், தகர வரிசையில், தகர வரிசையில், பகர வரிசையில், நகர வரிசையில், ககர வரிசையில், சகர வரிசையில், வகர வரிசையில், யகர வரிசையில், குறில் எழுத்துக்கள், நோத்து, இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே கொடுக்கணும். ஏன்னா பொருந்தாதில் வந்து கேட்டுருவாங்க, எப்படி வேணாலும் நமக்கு கேட்கலாம். அதனால் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிச்சுக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கு எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா சொல்அகராதியில் நம்ம அலகு ரெண்டில் வந்து படிப்போம் ஓரெழுத்து ஒரு மொழி. இதில் மூணு பாயிண்ட் வந்து பார்த்தோம். என்ன பாயிண்ட் பார்த்தோம்? ஃபஸ்ட்டு நன்னூல் எழுதினவர் தான் யார்? பவந்தி முனிவர்னு பார்த்தோம். செகண்ட் பாயிண்ட் என்னது? இவர் தான் என்ன சொல்லியிருப்பாருன்னா நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். இந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகளை இந்த நோ தூ தவிர மற்றது எல்லாமே என்ன எழுத்துக்களாக இருக்கும் அப்படின்னா நெடில் எழுத்துக்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அப்போ ஓரெழுத்து ஒரு மொழினா இந்த மூணு பாயிண்ட் வந்து உங்களுக்கு ஞாபகம் வரும், சரிங்களா? ஒரு எழுத்துக்கு பொருள் இருக்கும். ஒரு ஒரு எழுத்தாக இருந்தாலும் அந்த எழுத்துக்கு வந்து பொருள் இருக்கும். அதுதான் என்ன அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி. கிளியர்? அண்டர்ஸ்டாண்ட்? ஓகே. இப்போ நம்ம கொஷின்ஸ்க்கு வந்து போகலாம். பாருங்கள், பை அப்படின்னா என்ன? இதுக்கு ஈஸியாக நான் ஷார்ட்கட் சொல்கிறேன். ப பேக்கில் யார்? ஸ்கூல் போகிறவங்க, இளமையாக இருக்கவங்க தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பேக்கெல்லாம் வந்து மாட்டிட்டு போவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மே அப்படின்னா அன்பு, ஓகேங்களா? மே அப்படின்னா அன்பு. மே மாதம் லீவ் விட்டால் எங்கேயாவது ஜாலியாக ஊருக்கு போவோம். ஊருக்கு போய்ட்டு நம்ம லவ்வெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுவோம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வை அப்படின்னா புல்லுக்கட்டை வையே, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தூ சீக்கிரமாக துண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அப்போ இப்போ ஈஸியாக ஞாபகம் வந்து வந்துருமா? இப்போ பை அப்படின்னா இளமையாக இருக்கவங்க பை வைப்பாங்க. மே அப்படின்னா அன்பு, மே மாதம் லீவ் விட்டால் ஊருக்கு போவோம். அப்போ வை அப்படின்னா புல்லுக்கட்டை வை. அடுத்து தூ அப்படின்னா உன். இந்த மாதிரி ஷார்ட்கட் போட்டு படிச்சுக்கணும். ப்ரீவியஸ் கொஷின்ஸ் ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு கேட்குறாங்க. சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா நம்ம ஓரெழுத்து ஒரு நாற்பத்தி ரெண்டு இருக்குன்னு தெரியும், நம்ம படிச்சிருப்போம். அதில் சரியானது என்ன அப்படின்னா மீ வான்னு சொல்லி நம்ம ஒன்று படிச்சிருப்போம். அப்போ சரியானது வந்து நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணணும். அடுத்தது இது நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு படிக்கும் போதே சொன்னேன். ஐ அப்படின்னு என்னென்னு போடணும் அப்படின்னா தலைவன் போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஐ தலைவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொன்னேன். அப்போ ஐ அப்படின்னு ஈஸியாக படிச்சிடலாமா? தலைவன். அடுத்தது கை. கை அப்படின்னா கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்? கையை வச்சுட்டு ஒழுக்கமாக இரு அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ கை அப்படின்னா என்ன சொல்லலாம்? ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது பே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். பே அப்படின்னா மேகம். மேக பேனா மேகத்தை பேக்க முடியுமா? பேக்க முடியாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பே அப்படின்னா நமக்கு ஈஸியாக என்ன ஞாபகம் வரணும்? மேகம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வரணும். அடுத்தது மீ, ஓகேவா? மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குள்ளே பொருள் என்னன்னு கேட்குறாங்க. மீ அப்படின்னா மேலே. இப்போ போட்டு எழுதி வச்சுக்கோங்க. மேனா என்ன, மீனா என்ன, நானா என்ன, நாவு, அந்த மாதிரி சைடில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் தான் கேட்பாங்க. ஒவ்வொரு ஓரெழுத்து ஒரு மொழிக்கும் ஒரு பொருள் மட்டும் இருக்காது, நிறைய பொருள் இருக்கும். அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நம்ம ரிப்பீட்டடாக பார்த்துக்கிறது வந்து நல்லது. சரியா? அப்போ மீ அப்படின்னா மேலே. அடுத்தது நா, அந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்கு என்ன பொருள் அப்படின்னா நாவு. இதெல்லாம் ஈஸியாக போட்டுருவீங்க. நா அப்படின்னா நாவு. சோ அப்படின்னு மதில். சோனா என்ன? மதில். சோர்ந்து போய் மதில் உட்காந்துருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மா அப்படின்னா அப்பா எவ்வளோ பெருசாக இருக்குது அந்த மாங்காய் மரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மா அப்படின்னா பெரிய, மா அப்படின்னா பெரிய. அடுத்தது பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி. பகை அப்படின்னா தூ. ஓகேவா? தூ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகைவன் வந்து துப்பிட்டு போயிட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நா, நானா இப்போ தான் பார்த்தோம், நாக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நெக்ஸ்ட்டு தே, ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன அப்படின்னா கடவுள். தேனா என்ன? கடவுள். ஓகேங்களா? ஐ அப்படின்னா தலைவன் சொல்லி பார்த்தோம். ஓகே. அடுத்தது ஏ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா ஏ ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், ஏ அம்பு, சீக்கிரமாக அம்பு விடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா அது. அடுத்து தே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள். தே அப்படின்னா கடவுள். எல்லாமே நீங்கள் ஷார்ட்கட் போட்டு படிக்கிறதுல தான் இருக்குது. டக்குன்னு பார்த்தோன்னே நமக்கு வந்து ஞாபகம் வந்துடும், எந்த ஆப்ஷனும் போக மாட்டோம். அந்த ஷார்ட்கட் போட்டு படித்தோம்னா அந்த ஆப்ஷன் மட்டும் தான் முன்னாடி மைண்டில் வந்து நிற்கும். அடுத்தது பூமிக்கு அந்த மாதிரி சொன்னேன். அப்போ எப்படி படிக்கணும்? பூமிக்கு. அப்போ அந்த ஓரெழுத்து ஒரு மொழி படிக்கும் போதே நமக்கு வந்து ஆன்சரும் ஞாபகம் வந்துடும் ஓரளவுக்கு. அடுத்தது ஏ, ஏ அப்படின்னா சீக்கிரமாக அம்பு விடுன்னு நம்ம பார்த்தோம். அப்போ அம்பு. மா பார்த்தோம், எவ்வளோ பெரிய மாமரம். ஓகேவா? இந்த மாதிரி நமக்கு அந்த ஓரெழுத்து ஒரு மொழி பார்க்கும் போதே ஷார்ட்கட் போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து ஞாபகம் வந்துடும். இன்னொன்று சொன்னேன், ஓரெழுத்து ஒரு மொழிக்கு ஒரு பொருள் மட்டும் இருக்காது, நிறைய பொருள் வந்து இருக்கும். பழைய புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? படிக்க முடியல அப்படின்னா நியூ புக் மட்டும் படிச்சுக்கோங்க. அடுத்தது ஓ. ஓகேவா? ஓ தான், இதுதான் பெருசு, மதகு நீர் தாங்கும் பலகை. இது ஈஸியாக போட்டுருங்க, ஏன்னா பெருசாக இருக்கும். அடுத்தது கோ. கோனாலும் மதிலாம், கோ அப்படின்னாலும் மதில். சோ மதில் அப்படின்னு பார்த்தோம், கோனாலும் மதில். அடுத்தது அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா கோ. கோ அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா கோ. ஓகேவா? நெக்ஸ்ட்டு தை அப்படின்னா தையெல்லாம் ஈஸியாக போட்டோம். திங்களோட பேர் தான் என்னது அப்படின்னா தை. அடுத்தது மா அப்படின்னா என்ன சொல்லுவோம்? விலங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மா விலங்கு. அடுத்தது தா. தானா என்ன சொல்லுவோம் அப்படின்னா தாவருது. கா அப்படின்னா கா சோலை ஈஸியாக போட்டுருவோம். வே அப்படின்னா மறை போடுவோம். ஏ அப்படின்னா அம்பு. இதில் தெரியலனா ரெண்டு இருந்தால் கூட நம்ம ஈஸியாக வந்து ஆப்ஷன் வச்சு நம்ம போட்டுடலாம். நெக்ஸ்ட் தலைவனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா ஐ தலைவன். நம்ம பார்த்தோம் தான். அவங்க என்ன கொடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி கொடுத்து கொடுப்பாங்க, இந்தாண்ட இருக்கிறத கொடுத்துட்டும் கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிச்சுக்கணும். கோ அப்படின்னா அரசன் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அன்புக்கு ஒன்று பார்த்தோம், அது என்னன்னு சொல்லி நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அன்புக்கு பார்த்தோம், டக்குன்னு நான் உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கணும். அடுத்தது ஆ அப்படின்னா பசு வந்து ஆண் கத்துன்னு சொல்லி ஃபஸ்ட்டே வந்து அந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழியில் பார்த்தோம். ஓரெழுத்து தனித்து நின்று பொருள் தருவது. ஒரு எழுத்து ஒரு எழுத்து பூ, கை, இந்த மாதிரி ஒரு எழுத்து தனித்து நின்று பொருள் தந்தோம் பொருள் தந்துச்சுன்னா அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தமிழில் மொத்தம் எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது? நாற்பத்தி ரெண்டு. அதில் நோ தூ தவிர மீதி எல்லாமே என்ன எழுத்துக்களாக இருக்கும்? மீ மீதி இருக்க நாற்பது எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்களாக வந்து இருக்கும். இதை வந்து நம்ம மறக்கக்கூடாது, சரிங்களா? யார் சொல்லியிருப்பாங்க? பவந்தி முனிவர். பவந்தி முனிவர் யார்? நன்னூலை எழுதினவங்க. அடுத்தது கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். கையை வச்சுக்கிட்டு நம்ம என்ன சொன்னோம்? ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். அடுத்தது ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன அப்படின்னா மகிழ்ச்சி. ஓனா என்ன? மகிழ்ச்சி. அடுத்தது ஐ என்னும் சொல்லின் பொருள். ஐன்னா நம்ம என்னன்னு பார்த்தோம்? தலைவன். தலைவன்னா ஐன்னு பார்த்தோம். ஊ அப்படின்னா இறைச்சின்னு நமக்கு தெரியும். அடுத்தது துண், உண்ணுன்னு சொன்னோம் சொன்னோம் இதுவும் ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது கா சோலை, இதுவுமே நம்ம ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது பொருந்தாத இணையை கேட்குறாங்க. பொருந்தாத இணை, ஓகேங்களா? கா சோலை, இந்த கா வராது. மா விலங்கு பார்த்தோம், மீ முயற்சின்னு பார்த்தோம், சரிங்களா? பொருந்தாது இந்த கா சாலைன்னு மட்டும் வராது. அப்போ ஈஸியாக வந்து நம்ம இதை ரிஜெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது பொருந்தாத இணை தான் கேட்குறாங்க. இதுலேயும் பாருங்கள், மை அப்படின்னா மேம்பாடு, இதுதான் வந்து நமக்கு பொருந்தாதது. நெக்ஸ்ட்டு கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள் என்ன அப்படின்னா இதுதான் சொல்கிறாங்க, தவறான பொருள். அப்போ அரசன், காற்று, மயில் இதெல்லாமே வருமா? தவறான பொருள் வந்து அந்த காத்தல் மட்டும் வராது, ஓகேவா? அடுத்தது இந்த மாதிரி புதுசாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதெல்லாம் நம்ம ப்ரீவியஸ் கொஷின்ஸ் எத்தனை எத்தனை இருக்க போகுது, சும்மா கொஞ்சம் தான் இருக்கும். எழுதி நீங்கள் நோட்டு போட்டு ரைட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பேஜ் தான் வரும், ஈஸியாக நம்ம வந்து ரைட் பண்ணிக்கலாம். கீழ்காணும் விடைகளில் எது வந்து சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் இது இது மூணும் தப்பு, சோ தான் பதில் வந்து வரும், ஓகேங்களா? இதுவும் தப்பு, கா சோலைன்னு வரும், இதுவும் தப்பு. அப்போ மா விலங்கு இது மட்டும்தான் ரைட்டு. நெக்ஸ்ட்டு கை பாருங்கள். கை அப்படின்னா வச்சுட்டு ஒழுக்கமாக இருக்கணும்னு சொல்லி பார்த்தோம். நோ அப்படின்னா துன்பம், யா அப்படின்னா ஒரு வகை மரம், வவ் அப்படின்னா கை பற்றுதல், வவ் அப்படின்னா கை பற்றுதல். நெக்ஸ்ட் பின் வருவனவற்றுள் பொருத்தமான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தே தான் வந்து கடவுள் வரும், கா சோலை வந்து வரும். அடுத்தது இதுவுமே தப்பு, வி மலர் வந்து வரும். அப்போ நம்ம ஈஸியாக என்ன போட்டுடலாம்? பொருத்தமானது வந்து வை அப்படின்னு சொல்லி போட்டுடலாம். தெரிஞ்சது அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக அந்த ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணியும் நம்ம வந்து ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது தி என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள் தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வலிமை, தி என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள் அப்படின்னா வலிமை. இது மூணுமே வந்து வருமா? அறிவு, இனிமை, தீமை, இது மூணுமே வந்து நமக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வி என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள் பாருங்க, மலர் வரும், வி மலர் வரும், பறவையும் வரும், கொள்ளு வரும். இந்த காற்று மட்டும் வராது, சரியா? அடுத்தது கூழ் கா கீழ்காணும் விடைகளில் எது சரியானது அப்படின்னா இழிக்காத கோடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கோ அப்படின்னா இதுவும் தப்பு, ஆ பசு தான் கத்தும், சே இதுவும் தப்பு. அப்போ ஈஸியாக போட்டுடலாம் சரியானது எது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு இது மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் ஈஸியாக இருக்கிறது பாருங்கள், கா சோலை வந்து நம்ம மேட்ச் பண்ணிடுவோம். அடுத்தது ஓ அப்படின்னா ஓ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதகு நீர் தாங்கும் பலகை நம்ம சொல்லியிருக்கோமா, அப்போ இதுவுமே நமக்கு தெரியும், ஈஸியாக வந்து போட்டுடலாம். மா அப்படின்னா பெரியன்னு நமக்கு தெரியும். அப்போ நமக்கு அடுத்தது தீ அப்படின்னா கோபம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஊ அப்படின்னா ஊ அப்படின்னா ஊன், ஐ அப்படின்னா தலைவன், இதுவும் போட்டுடலாம். நோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா துன்புரு, தே அப்படின்னா கடவுள், இதுவுமே ஈஸி தான். ஓகேவா? அடுத்தது மேட்ச் தான். இந்த மேட்ச் பார்க்கலாம். ஆ அப்படின்னா என்னது? ஆ அப்படின்னா பசு ஆண் கத்தும், ஏ சீக்கிரமாக அம்போடு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாகும் பலகை. முடிஞ்சு போச்சு. நம்ம ஆப்ஷனை பார்க்காம ஈஸியாக வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், மேட்ச் வந்து பண்ணிடலாம். ஆ பசு தான் ஆண் வந்து கத்தும். அடுத்தது நானா நாக்கு, நமக்கே தெரியும். வவ் அப்படின்னா கைப்பற்றுறது, வவ்வுன்னு சொல்லி நம்ம கையை வந்து நாய் வந்து கடிச்சிருது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தை மாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீ அப்படின்னா முன்னில இருக்க, நீ என் நீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன அப்படின்னா நம்ம நீ அப்படின்னா முன்னிலையில் இருக்கிறத தான் நம்ம நீ நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே காய்ஸ், இன்னைக்கு சொல் செகண்ட் டாப்பிக்கில் நம்ம ஓரெழுத்து ஒரு மொழி வந்து பார்த்தோம். ரொம்பவே இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டே வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் வீடியோஸ் வந்து இருக்குது. என்னென்ன டாபிக் வந்து ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வீடியோஸ் வேணுமோ அதை வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.